அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கண்டிப்பாக பதிவிடலாம், தெரிந்து கொள்ள வேண்டும் அனைவரும். இக்காலத்தில் இந்த உலகத்தில் இருக்கும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் கடைசியாக நமது டிவியில் வரக்கூடிய விஷயத்தை ஒரு மதிப்பீடாகவும் ஒரு பல்வேறு விதத்தில் சாதனையாகவும் திகழப்படுகிறார்கள். சின்ன வயசில் விளையாடுற விளையாட்டு, சின்ன வயசில் செய்யக்கூடிய விஷயங்கள், விளையாட்டாகட்டும், நடனமாகட்டும், பேச்சாகட்டும், சொல்லாகட்டும், இன்னும் பல விஷயங்கள் செய்யும் வேளையில் அது நாம் ஓரளவில் பெயர் பெற்று ஒரு மேடையாகட்டும், ஒரு டிவி அளவில் நாம் பெயர் வரும் பொழுது டிவி அளவில் வந்து அதில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் சாதனைக்குரிய மனிதர்களாக பார்க்கப்படுகிறோம். அதற்கு முன் நாம் செய்யப்படும் பயிற்சிகளை சாதனையாக ஒருபோதும் பார்ப்பதல்ல. முக்கியமாக விளையாட்டு ஒன்றை எடுத்துக்கொண்டால், சரி, நடனம் ஒன்றை எடுத்துக்கொண்டால், நடனத்தில் கடைசி ஃபைனல் மேடையில் ஆடும் ஆட்டம் 5 நிமிடம், அதிகபட்ச 10 நிமிடம். அந்த 10 நிமிட ஆட்டத்துக்கு நாம் தினந்தோறும் பயிற்சி கிட்டத்தட்ட 3 வருடமெல்லாம் பயிற்சி செய்திருப்போம். அந்த பயிற்சி பெரிய அளவில் பேசப்படாது. ஆனால் ஃபைனலை விட மிகவும் கஷ்டப்பட்டு பயிற்சி செஞ்சுருப்போம். பல்வேறு விதமான சாதனையும் படைத்திருப்போம். அது ஒரு பெருசாகவே பேச மாட்டாங்க. அது சொன்னாலும் நீங்கள் ஒன்றும் ரெக்கார்டு எதுவுமே இல்லையே, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, பெரிய பெரிய டான்ஸ் அகாடமி, டான்ஸ் ஸ்டுடியோலேயே பண்ண முடியாதது எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி நம்புறது அப்படிங்கிற வாயிலாக ஒரு சிலர் சொல்வார்கள். இப்படி தான் எல்லாருமே அவங்க வாழ்க்கையும் அவங்க விஷயத்தையும் தேவையில்லாமல் கெடுத்துட்டு இருக்கிறீங்க. லோக்கலில் பண்ணுற மாதிரி இன்டர்நேஷ்னலில் பண்ண முடியாது.
லோக்கலில் பண்ணுற மாதிரி ஸ்டேஜில் பண்ண முடியாது. லோக்கலில் விளையாடுற மாதிரி ஸ்டேஜ் மேட்ச்சில் விளையாட முடியாது. ஃபுட்பால் எடுத்துக்கலாம், சூப்பராக லோக்கல் விளையாடுவான். ஒரு ஜோனில் விளையாடினாலும் சரி, இல்லை அவங்க ஓன் கிரவுண்டில் விளையாண்டாலும் சரி, அவன் அகாடமியில் விளையாடினாலும் சரி, இல்லைன்னா சும்மாவே கிராமத்துலேருந்து கற்றுக்கிட்டு போனாலும் சரி, அந்த அவன் வட்டாரத்தில் யாருக்கும் தெரியாத விளையாட்டுகள் விளையாடும் பொழுது அவன் பெரிய சாதனைக்குரியவன் தான், சரிங்களா? அது வந்துட்டு பெருசாக தெரியாது. அதே அந்த சாதனைக்கு இடமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது பெருசாக தெரியும், அவ்வளோதான். இப்போ ஒன்றும் வேணாம், இப்போ கிரிக்கெட்னு எடுத்துக்கலாம். கிரிக்கெட்டில் ஒரு டெஸ்ட் மேட்ச், ஒரு 25 டெஸ்ட் மேட்ச்சு, 25 டெஸ்ட் மேட்ச்சு போய் நேஷ்னல் விளையாடுறேன். ஒரு டெஸ்ட் மேட்ச்சுக்கு 30 ரன் அடிக்கிறவன், ஒரு டெஸ்ட் மேட்ச்சுக்கு 30 ரன் அடிக்கிறவன் அவனோட வாழ்நாளில் அவன் பிளேயராக இருக்கலாம், வாழ்நாளில் அவன் லோக்கல் மேட்ச் ஆகட்டும், அகாடமி மூலமாக விளையாடும் போது 25 மேட்ச்சுக்கு 50 ரன், ஒரு மேட்ச்சுக்கு 50 ரன் வீதம் அடிப்பான், ஓகேங்களா? அகாடமி மூலியமாக அவங்க ஊர் லோக்கல் இன்னும் பல ஒரு சில மேட்ச் விளையாடும்போது 50 டெஸ்ட்டுக்கு அப்படி 25 டெஸ்ட்டுக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு 200 ரன், ஒரு டெஸ்ட்டுக்கு 300 ரன், ஒரு டெஸ்ட்டுக்கு 200 ரன், ஒரு டெஸ்ட்டுக்கு 300 ரன் அப்படிங்கிற விகிதத்தில் எடுத்துட்டோம்னா 25 டெஸ்ட்டுக்கு 250 ரன்னு மேட்ச்சுக்கு அடிச்சிருப்பான். நல்லா தெரிஞ்சுக்கணும். டெஸ்ட் மேட்ச் என்பது ஒரு டெஸ்ட் மேட்சுக்கு 2 இன்னிங்ஸு, ஒரு டெஸ்ட் மேட்சுக்கு 2 இன்னிங்ஸு. அந்த டெஸ்ட் மேட்ச் 2 இன்னிங்ஸை 250 ரன் அடிக்கும்போது ஒரு இன்னிங்ஸ் 125 தான் வரும். அதுவும் லோக்கல் விளையாடும் போது ரொம்ப பயிற்சி அதிகமாக இருக்குது, அதிகமாக விளையாடும் போது ஈஸியாக சாத்தியம். அது வந்து பெருசாக பேச மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு பிளேயரும் பெரிய பெரிய பிளேயரு ஒரு 30 ரன் 40 ரன் அடிக்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் அடிக்கிற பிளேயரு அவங்க ஊரில் லோக்கல் மேட்ச்சில் ஒரு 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 மேட்ச்சில் வந்து அசால்ட்டாக 150 ரன் அடிப்பாங்க. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆகட்டும், வெளிநாட்டில் இருக்கிற கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆகட்டும், அவர்களது வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய விஷயம். அது பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நேஷனலில் போய் அடித்தா தான் பெருசாக தெரியும். உங்களுக்கே யார் மனசில் நினைக்க உங்களுக்கே இங்கே நல்லா விளையாடுவீங்க, அங்கே போய் விட்ருவீங்க. ஒன்றும் வேண்டாங்க. இப்போ 100 மீட்டர் ஓடுறோம், கரெக்டுங்களா? இப்போ உசைன் போல்ட் ஓரளவு நல்லா ஓடுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ லோக்கலில் விளையாடுற ஒரு சில பசங்க ரன்னிங் வந்து இங்கே 10 செகண்டில் ஓடிட்டு டிஸ்ட்ரிக்டில் 11 செகண்டாக இருக்குது, டிவிஷனல் 12 செகண்டாக இருக்குது. ஸ்டேட் லெவலில் போகும்போது அது 13 செகண்டாக மாறும். இன்டர்நேஷ்னல் போகும்போது 14 செகண்டாக மாறும். தெரிஞ்சுக்குங்க. அதுலேருந்து அப்படியே போக போக மன உறுதி கம்மியாயிரும். அப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற மன உறுதி விட அங்கே போகும்போது மன உறுதி கம்மியாயிரும். அது நம்மளுக்கு பெருசாக தெரியாது, பெருசாக பேச மாட்டாங்க, பெருசாக சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான். ஒரு லாங் ஜம்ப்பே ஆகட்டும், லோக்கலில் 8 மீட்ரு தாண்டுவாங்க, ஸ்டேட்டில் வந்து 7 மீட்ரு ஆகுது, இன்டர்நேஷ்னல் போனால் 6 மீட்ரு ஆகிரும். நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க லோக்கலில் விளையாடுற மேட்சஸ் வந்துட்டு கிரிக்கெட்டில் எல்லாம் நிறையா பெரிய, அதாவது வந்து நம்ம பேட்டிங்கே விளாட தெரியலைங்கிறோம்லங்க, பேட்டிங்கே விளாட தெரியலைங்க. இப்போ லோக்கல் ஒன்றுமே வேண்டாங்க. நம்ம ஊரில் கிரிக்கெட்டில், நம்ம ஊரில் கிரிக்கெட் விளையாடுறாங்களங்க, நம்ம ஊர் கிரிக்கெட் விளையாடுறவங்கள 11 பேர் விளையாடுறாங்கன்னா 9 ஆல்ரவுண்டர் இருக்கிறாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் பவுலிங் பேட்டிங் பண்ணுறாங்க. அது ஏன் நேஷ்னல் போனால் பண்ண முடிகிறதில்ல? அது கரெக்டான வரையறை முறையாக பண்ணுவாங்க. எல்லாம் விளையாடுவாங்க. 50 ரன் ஈஸியாக அடிப்பாங்க. நம்புவீங்களா? லோக்கல் மேட்சில் 8 ஓவருக்கு 150 ரன் அடிக்கிற டீமெல்லாம் இருக்குது. 8 ஓவருக்கு 120 அடிக்கிறதுலாம் இருக்குது. நம்புவாங்களா சொன்னால்? அப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நேஷ்னலில் 100 மீட்ரு பெரிய சிக்ஸுங்க. லோக்கல் 100 மீட்டருக்கு மேலே அசால்ட் அடிக்காங்க சிக்ஸு. நானே நிறைய பார்த்துருக்குறேன். நம்ம பிளேயருங்கிறதை காட்டிலுமே நிறைய ஈஸியாக சிக்ஸு 100 மீட்டருக்கு மேலே அடிக்கிறாங்க. டென்னிஸ் பாலில் 100 110 மீட்டர் அடிக்கிறாங்க. எவன் சொன்னால் நம்ப, யார் சொன்னால் நம்புவாங்க? உண்மையை சொன்னால் இந்த உலகத்தில் இப்போது இல்லை, எப்பவுமே நம்ப மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா ஒன்றும் பண்ண வேணாம், விட்டுருங்க. புரிந்தவன் புரியிட்டு, புரியாதவன் புரியாமல் போயிட்டு வச்சாரா. ரெக்கார்ட் என்பது நேஷனலில் போனால் மட்டும்தான் ரெக்கார்ட் அப்படிலாம் கிடையாது. இது ஆக்சுவலாக எங்கே செய்தாலும் சாதனை தான். உங்களுக்கு அது சாதனையாக தெரியாது, அது வந்து சாதனையாக தெரியாது, ஆனால் அதுவும் சாதனை தான். சரிங்களா? அதை சொல்லலாம் தாராளமாக. லோக்கலில் விளையாடும் போது பெரிய அளவில் தெரியாது, இன்டர்நேஷ்னல் விளையாடும் போது பெருசாக தெரியும். இதில் இந்த ரெக்கார்டு அந்த ரெக்கார்டெல்லாம் கிடையாது. லோக்கல் டாப் லெவலில் இருப்பாங்க, ஊருக்குள்ள டாப்பு, ஜோனலில் ஸ்லோ, டிஸ்ட்ரிக்டில் ஸ்லோ, டிவிஷனல் ஸ்லோ, ஸ்டேட்டில் ஸ்லோ, நேஷ்னல் அதை விட ஸ்லோ.
ஒரு மேட்ச்சுக்கு 300 ரன் கூட அடிக்கலாம் லோக்கலில். ஆனால் அங்கே போனால் 50 ரன் கூட அடிக்க முடியாது. இங்கே நல்லா விளையாடுவேன், அங்கே போய் விட்ருவேன். மன உறுதியாக என்னென்னா அது அப்படி தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஒவ்வொரு கிரிக்கெட் பிளேயராகட்டும், ஒவ்வொரு ஃபுட்பால் பிளேயராகட்டும், ஒவ்வொரு அத்லட்டாகட்டும் லோக்கல் நல்லா இருப்பாங்க, நேஷ்னலில் விட்டுருவாங்க. லோக்கல் அடிக்கிற மாதிரி நேஷ்னலில் அடிக்க முடியாது. லோக்கல் ரெக்கார்டு பண்ணுற மாதிரி. ஏன்னா கிரிக்கெட்டும் இப்படித்தான். கிட்டத்தட்ட 50 மேட்ச்னால் 100 இன்னிங்ஸு. அந்த 100 இன்னிங்ஸில் 5000 ரன்னுங்கிறது ரொம்ப கம்மி. அது லோக்கலில். அது இன்டர்நேஷ்னல் போகும்போது கம்மியாகும் ரொம்ப. தெரியாதவங்க பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு சாதாரணமான விஷயம், பெரிய விஷயம் கிடையாது. அது யோசிக்கணும். யோசிக்காமல் மெசேஜ் பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது.